Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் தான்ப்பா. Premium quality frock nighty with zip, without zip, with puff sleeve, without puff sleeve and embroidery cotton nighties, envelope nighties எல்லாமே ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 150லேருந்தே இன்னைக்கு நைட்டி கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. தர்ஷா ஷாப்பிங்கை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் 150இல் பார்க்க போகிற நைட்டி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பனியன் கிளாத் நைட்டிஸ், ஓகேங்களாப்பா? இது மாதிரி பாக்ஸ் பேக்கிங்கோட வரும். சூப்பரான டபுள் கலர் காம்போ. இதில் ஃபுல் வியூவுக்குள்ள இமேஜும் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 150. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து green with pink. Next one பார்த்தீங்கன்னா பிளாக் வித் ரெட்டு, ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரௌன் வித் ரெட்டு. அகெயின் உள்ள ஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா நாவல் பழ ஷேடு வித் க்ரீன் கலர், அப்புறம் ப்ளூ வித் ப்ளூ, ஓகேங்களா? அதாவது ரோஜா பூ blue with navy blue colour, ஓகேங்களா? டோட்டலாக 5 ஷேட்ஸ் இருக்குது. ஃபைனல் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு dark navy blue with pink colour. அதோட ஃபுல் வியூ வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? கேட்லாக் பிக்கு இதே மாதிரி தான் உங்களுக்கு நைட்டி இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். சுடிதார் ஃபிட்டில் 150 ரூபா மட்டும்தான். ரொம்ப சாஃப்டான பனியன் கிளாத் தான், போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். டோட்டலாக 5 ஷேட்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டி, ஓகேங்களாடா? சிங்கிள் பீஸோட ரேட்டு 150. மினிமம் 3 எடுத்திங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம், ஓகேங்களா? டோட்டலாக 6 ஷேடு கிட்ட அவைலபிள் இருக்குது, ஓகேங்களாயா? ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் வியூவும் இமேஜ் வியூ பண்ணிட்டோம், ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது 220 ரூபாலேருந்து நைட்டி கலெக்ஷன் பார்க்க போகிறோம், ஓகேங்களாயா? டபுள் கலர் 300 GSM pure காட்டனில் வரக்கூடியது. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 220. செஸ்ட் சைஸ் 46 இன்ச்சஸும் ஹைட் 56 இன்ச்சஸும் இருக்கும், ஓகேங்களா? Soft cotton star neck pattern. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டபுள் டபுள் கலர்ஸில் அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன்ஸு. சைஸ் வந்து எக்ஸல், ஓகேங்களா? ஒரு பீஸ் சிங்கிள் பீஸ் எடுக்கிறீங்கன்னா 220 ரூபா ப்ளஸ் 40 ரூபா ஷிப்பிங் வரும், ஓகேங்களா? ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா, அதுவே மினிமம் 3 பீஸ் எடுக்கிறீங்கன்னா 3 பீஸ் 3 பீஸ்க்கு மேலே எத்தனை எடுத்தாலுமே free shipping all over India இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஏன்னா இண்டிவிஜுவல் கலர்ஸுமே இண்டிவிஜுவல் இமேஜஸ்மே அவைலபிள் இருக்குது. எக்ஸாக்ட் பிக்கு எக்ஸாக்ட் ஷேட் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்களா உங்களுக்கு கரெக்டான பீஸ் கிடைக்கும், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது 220 ரூபாயில் வித் ஜிப் கலெக்ஷன். டபுள் கலரில் with zip, soft cotton. Neck என்ன கலரில் டிசைன் பண்ணிருக்கோமோ சேம் கலரில் நம்ம ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 220. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. எல்லாமே டபுள் கலர்ஸு, பியோர் காட்டன் ரஜ்வாடி மெட்டீரியல் 300 GSMல வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ் தான் எல்லாமே, ஓகேங்களாயா? சாஃப்ட் காட்டனாக இருக்கும். மெஷர்மெண்ட்டில் கொஞ்சம் கூட சேஞ்சஸ் இருக்காது. செஸ்ட் சைஸ் 46 இன்ச்சஸும் ஹைட் 56 இன்ச்சஸும் இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களாடா? அவ்வளோ கான்ட்ராஸ்டடான கலர்ஸு, யூனிக்கான டிசைன்ஸு, ரொம்ப ஒரு ப்ரீமியமான டிசைன் ஷேட்ஸில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்கும் யா குவாலிட்டி எல்லாமே. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ராமா green with maroon, orange with brown. ஓகேங்களா? எல்லா ஷேடுமே அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா with 7 inches zip 300 GSM pure காட்டனில் ஒரு நீட்டான என்வலப் டிசைன் மாடல். ஓகேங்களா? வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க வேணுங்கிற பீசஸ். ஓகேங்களா? ப்ரீமியம் குவாலிட்டி தான் எல்லாமே. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் நைட்டி. ஃப்ராக் நைட்டி வித் சிப்பில் நார்மல் ஸ்லீவ். ஓகேங்களாயா? செம்ம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. டபுள் கலரில் இருக்கும். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம் வித் 7 இன்ச்சஸ் சிப்பு. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா dark green with light green, purple with black. ஓகேங்களா? எக்ஸாக்ட் பிளாக்கு. அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலர்ஸு, ரொம்ப சூப்பராக இருக்கும் குவாலிட்டி வந்து. இது பார்த்தீங்கன்னா orange with brown coffee colour. ஓகேங்களாயா? Dark orange with brown. இது பார்த்தீங்கன்னா மாம்பழ ஆரஞ்ச், மாம்பழ colour with black colour combo with 7 inches zip. தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டி. ஃப்ளீட்ஸ் எவ்வளோ அழகாக நம்ம மடிப்பு கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம்னு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா maroon with peach colour combo, pink. ஓகேங்களா? Baby pink, black with purple colour, 7 inches zip. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிங்க். ஓகேங்களா? Skin colour pink with maroon colour ரொம்ப அழகாக இருக்கும். வியர் பண்ணுறச்சே அப்படியே ஒரு மேக்ஸி ஃப்ராக் வியர் பண்ண லுக்கு தாண்டா இருக்கும். உங்களுக்கு நைட்டி வியர் பண்ண மாதிரியே இருக்காது. அவ்வளோ ப்ரீமியம் காட்டனில் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? இண்டிவிஜுவல் இமேஜஸ் செக் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வித் 7 இன்ச்சஸ் ஜிப்போட வரதுனால தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். லாங் ஜிப்பு தான், you neck pattern. ஓகேங்களா? ஸோ பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நார்மல் ஸ்லீவில் வித்து சிப்பில் வரக்கூடிய ஃப்ராக் நைட்டி. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் அதாவது பஃப் ஸ்லீவில் பார்ப்போம். ஓகேங்களாயா? இப்போ பார்த்துருக்கிறது எல்லாமே நார்மல் ஸ்லீவு. உங்களுக்கு நார்மல் ஸ்லீவ் எது பஃப் ஸ்லீவ் எதுன்னு தெரில சிஸ்டர் அப்படின்னீங்கன்னா அதில் வந்து சம்மர் கூல்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்போம், இல்லாட்டி ஸ்பெஷல்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்போம். ஓகேங்களா? ஸோ அதை வச்சு நீங்கள் ஈஸியாக ஐடென்டிட்டி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோ ஒரு ப்ரீமியமான காட்டனில் தான் நம்ம பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பியோர் காட்டன் தான் ரஜ்வாடி மெட்டீரியலில். நம்மள்கிட்ட வாங்குகிற எல்லாருக்குமே தெரியும் நைட்டியோட குவாலிட்டி எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்றது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சம்டைம்ஸ் வந்து லேட்டாகி புக் பண்ணும்போது கலர் இல்லைன்னா கோவப்படுறீங்க. கோவப்படாதீங்கயா. நம்ம நியூ கலெக்ஷன்ஸ் டெய்லியுமே அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ கண்டிப்பாக அடுத்தடுத்து நீங்கள் வீடியோவில் புக் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஒரு கலருக்கு ஒரு கலர் குறைஞ்ச கலரும் கிடையாது. எல்லா கலருமே கான்ட்ரஸ்டடானதுன்னு பார்த்து பார்த்து தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது frock nighty with puff sleeve பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ரொம்ப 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 அழகாக இருக்கும். இதாக இருக்குது. சூப்பரான கலர் காம்போ தான் எல்லாமே.
ஐயோ, நார்மல் ஸ்லீவ் தான் இது, ஓகேங்களா? ஃப்ராக் நைட்டி வித் நார்மல் ஸ்லீவில் வித்தவுட் ஜிப்பு, ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான குவாலிட்டி, சம்மர் கூல், ஓகேங்களா? சம்மர் கூல் செம்ம சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். Frock nighty with normal sleeve single பீஸோட ரேட்டு 220. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் எல்லாமே டபுள் டபுள் கலர்ஸு, நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருப்போம். செஸ்ட்டு சைஸ் 46 இன்ச்சஸும் ஹைட் 56 இன்ச்சஸும் இருக்கும், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா அதே இதில் உல்ட்டா மெரூன் வித் பீச் கலர், கனகாமரை கலர் அந்த மாதிரி ஷேடு, ஓகேங்களா? அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு blue with ash colour combo மாதிரி, டார்க் ப்ளூ மாதிரி ஒரு ஷேடு. அடுத்து ash with blue colour shade, ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும். யூனெக் பேட்டர்ன் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. க்ரீன் வித் ப்ளூ, இது வந்து டார்க் ஒரு நேவி ப்ளூ ஆட்டம் ஒரு ஷேடு, ஓகேங்களா? Navy blue with green colour combo. இது எல்லாமே டோட்டலாக 6 கலர் அவைலபிள் இருக்குது. வித்து டைட்டன், அதாவது நம்மளோட டைமண்ட் கட் பேட்டர்னில் வச்சுருப்போம். Frock nighty with normal sleeve தான், ஓகேங்களாயா? சூப்பரான கலர் காம்போ, எல்லாமே டபுள் டபுள் கலரில் அவ்வளோ ஒரு அழகான காம்பினேஷன்ஸில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றுமே ஒரு யூனிக்கான பேட்டர்னில் தான் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அவ்வளோ ப்ரீமியமான ரஜ்வாடி காட்டன் 300 GSMல வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ் தான் எல்லாமே. உங்களுக்கு நைட்டியோட குவாலிட்டி பார்த்தாலே தெரியும் எவ்வளோ திக்காக இருக்குது, எவ்வளோ சாஃப்ட் காட்டனாக இருக்குது அப்படின்றது, ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டியில் தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் நைட்டி வித்து பஃப் ஸ்லீவ், ஓகேங்களாயா? ஃப்ராக் நைட்டி வித் பஃப் ஸ்லீவில் ஸ்பெஷல் காட்டன் பார்க்க போகிறோம். இதில் ஸ்பெஷல்னு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்போம். செம சூப்பரான குவாலிட்டி, சூப்பரான காட்டனில் தான் நிறைய கிளாத்து கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம்டா. பஃப் அவ்வளோ சூப்பரான சென்ட்ரலாக பஃபோடு வரும், ஓகேங்களா? செம ப்ரீமியமான குவாலிட்டி, சிங்கிள் பீஸோட ரேட்டு 220. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பிளாக் வித்து ஆனியன் பிங்க்கு, ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா green with violet colour combo, violet with green colour combo, pink with navy blue, it's like a black colour shade மாதிரி. அந்த பிங்க் பார்த்திங்கன்னா ஒரு ஆனியன் பிங்க்கு, ஓகேங்களாயா? Orange with maroon, Again maroon with orange. எல்லாமே டபுள் ஷேட்ஸில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலரு, அவ்வளோ ஒரு நீட்டான திக்னஸோடு வரும். சாஃப்ட் காட்டனு, 300 GSM தாராளமாக உங்களுக்கு நல்ல ஒரு மொத்தமான கிளாத்தாகவே இருக்கும். பியோர் காட்டனில் அவ்வளோ ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில் தான் கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் பீஸ் எடுக்கிறீங்கன்னா 220 ரூபா ப்ளஸ் 40 ருபீஸ் ஷிப்பிங். அதாவது சிங்கிள் பீஸ் 2 பீஸ் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக 40 ரூபா ஷிப்பிங் வந்துடும். இதுவே மினிமம் 3 எடுக்க போகிற சிஸ்டர்னால் நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்காகவே எடுத்துக்கலாம். 3க்கு மேலே எத்தனை வேணால் எடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் மினிமம் குறைஞ்சபட்ச லாபத்தில் தான் விற்றுட்ருக்குறோம். டெய்லியுமே கலெக்ஷன் அப்டேட் இருக்கும். டெய்லியுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எம்ப்ராய்டரி காட்டன் நைட்டிஸ் இன் XL. ஓகேங்களா? செம்ம சூப்பரான கலர்ஸு, சூப்பரான காம்பினேஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து நல்ல ஒரு dark brown with peach colour combo மாதிரி ஒரு ஷேட். ஓகேங்களா? எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌன் ஷேட். ஓகேங்களா? காஃபி ப்ரௌனில் அழகான purple and green embroidery work பண்ணியிருப்போம். ஓகேங்களா? அப்படியே ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணுறச்சு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூவில் ரெட் அண்ட் கோல்டன் தீமில் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா பர்பிள், டார்க் பர்பிளில் light purple and silver coating பண்ண டிசைன் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா green, it's like a dark green. ஓகேங்களா? அதில் வந்து red, pink and silver colour ஒர்க்கில் பார்ப்போம். சில்வர் அண்ட் நேவி ப்ளூ ஒர்க்கில் பார்க்குறோம். ஓகேங்களா? சாஃப்ட் காட்டன், அழகான வெத்தலை நெக்கில் கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது டார்க் மெரூன் ஷேடு. மெரூனில் பார்த்தோம்னா க்ரீன் அண்ட் கோல்டன் தீமு ரொம்ப அழகாக இருக்கும். க்ரீன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராமா க்ரீன். அப்புறம் பார்த்தோம்னா ஆஷ் கலர். ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க்கு சிமெண்ட் கலர் சொல்லுவோம்ல, அந்த கலரில் கிளிப்பச்சை அண்டு சில்வர் ஒர்க் பண்ணியிருப்போம். ரொம்ப அழகான யூனிக் பேட்டர்ன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து டார்க் நேவி ப்ளூ, அதில் வந்து orange and green colour theme. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து ஆரஞ்சில் வந்து blue and yellow theme work. ஓகேங்களா? ரொம்ப அழகான பொம்மலாட்டம் டிசைனோடு வரும். உருவம் இருக்கிறது இல்லாதது அவங்களோட கன்வீனியண்ட்டை பொறுத்து பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ரிப்பீட்டட் கலர் இல்லாமல் ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா ரெட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் வரக்கூடியது. அடுத்து பார்க்குறது ஸ்கை ப்ளூ தீம். ஸ்கை ப்ளூவில் வந்து ஸ்கை ப்ளூ அண்ட் சில்வர் கோட்டில் பண்ணியிருப்போம். சாஃப்ட் காட்டன் தான். பயங்கர ரிச் அண்ட் யூனிக்கான டிசைன்ஸு, நல்ல ஒரு யூனிக் பேட்டர்னில் ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களாயா?
இப்போ பார்த்தீங்கன்னா கோல்டன், ஓகேங்களா? Blue and golden theme beads ஒர்க்கோடு பண்ணியிருப்போம். க்ளோஸில் தெரியுதான்னு தெரியல, அது வந்து ஒயிட் கலர் டாட்டட் இல்லைடா, இது எல்லாமே பீட்ஸ் ஒர்க், ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஹேண்ட் வாஷ் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க்குக்கு எந்த ஒரு டேமேஜும் வராது. அவ்வளோ ஒரு ப்ரீமியம் லக்ஸரி லுக்கில் தான் பண்ணியிருக்கிறோம், ஓகேங்களாடா? அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பியோர் காட்டனில் பண்ணி எடுத்துகிட்டு வரோம். ஹோல்சேல் ப்ரைஸில் நீங்கள் சிங்கிள் பீஸ் 2 பீஸ் கூட வாங்கலாம். அந்த அளவுக்கு தான் நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்துகிட்டு வரோம். ஸோ நம்மகிட்ட ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும், குவாலிட்டி எந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஃபர்ஸ்ட் காட்டனாக இருக்கும் அப்படின்றது. அவ்வளோ ப்ரீமியமாக தான் நம்ம பார்த்து எடுத்துகிட்டு வர்றது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது எல்லாமே மெஜெண்டா பிங்க் ஓடாமல்லி கலர், ஓகேங்களாயா? எல்லாம் ஆரஞ்சு கலர் காம்பினேஷனு. அப்புறம் பார்த்தோம்னா பர்பிள், டார்க் பர்பிள் கலர், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த கலர்லாம் அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ சூப்பரான கலர். இதிலலாம் நீங்கள் சாரீஸ் எடுக்கிறதே அவ்வளோ ரேர் கலராக இருக்கக்கூடிய கலர்ஸு. அதில் நம்ம இவ்வளோ பீசஸ் வந்து எடுத்துகிட்டு வரோம், ஓகேங்களா? பியூட்டிஃபுல்லான கலர்ஸு, ரொம்ப அழகான காம்பினேஷன்ஸ், ஓகேங்களா? நீட்டான ஒரு லுக் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெட்டில் பீச் கலர் காம்பினேஷனு, ரொம்ப அழகான பிங்கிஷ் பீச் கலர் சொல்லுவோம், பிங்கிஷ் ரெட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பிங்கிஷ் கலரு. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஃப்ளோரல் எம்ப்ராய்டரியில் சேம் ரெட்டு, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா பிளாக்கு, நல்ல ஒரு மெட்டாலிக் பிளாக்கில் ராணி பிங்க் கலர் காம்போ, ஓகேங்களா? வித் நேவி ப்ளூ ஷேடு, அதில் ஸ்லீவ் வந்து பிங்க் கலரில் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா பிளாக்கில் சூப்பரான மிரர் ஒர்க் அண்டு சீக்வன்ஸ் ஒர்க்கில் ரெட் கலர் எம்ப்ராய்டரி பண்ணியிருப்போம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா green, it's like a Rama green colour shade, ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும். குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு ரொம்ப கிளியராக தெரிகிற மாதிரி தான் நம்ம ஃபுல் இமேஜ் காட்டிகிட்ருக்கோம். ஏன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டை மட்டும் பார்த்து புக் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது இல்லை, அதுக்காக தான். இது orange and green colour combination. Same பிளாக்கில் பார்த்தீங்க அப்படின்னா Rama green and blue colour. இதெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும்டா. இந்த மிக்சிங்கே உங்களுக்கு வந்து ஒரு மயில் கலர் சொல்லுவோம்ல, பீக்கா கலர், அந்த மாதிரி ஷேடில் தான் வரும், ஓகேங்களா? Next sky blue with golden colour, ஓகேங்களா? அதில் வந்து ஜிக்ஸாக் ஒர்க் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ராமா க்ரீன், ஓகேங்களா? It's like a Rama க்ரீனில் golden and blue colour combo பண்ணியிருப்போம், ஓகேங்களா? சேம் ராமா க்ரீனில் எக்ஸாக்டாக இன்னொரு டிசைனாக அவைலபிள் இருக்குது. ஆரஞ்சு கலரில் ஒர்க் பண்ணியிருப்போம், ஒரு முட்டை டிசைன் மாதிரி பண்ணியிருப்போம், ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு பார்க்குறது சேம் ராமா க்ரீனில் அழகான orange and blue colour combination work பண்ணியிருப்போம். Same mirror work and sequence ஒர்க்கோடு வரும். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா மெஜெண்டா பிங்க்கில் ஒரு மயில் தொகை டிசைன் மாதிரி கோல்டன் கலரில் பண்ணியிருப்போம். கோல்டன் அண்ட் சில்வர் காம்பினேஷனாக. நெக்ஸ்ட்டு மெஜெண்டா பிங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான மாங்காய், ரெட்டப்பட்டா மாங்காய் டிசைன் மாதிரி கொடுத்துருப்போம். அதுவும் மிரர் ஒர்க்கோட. இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. வீடியோவில் காட்டுற எல்லா கலெக்ஷனுமே நம்மள்ட்ட ஹேண்ட் ஸ்டாக்காக இருக்கக்கூடியதான். நீங்கள் ஆர்டர் போட்டு 24 ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம டிஸ்பேச் பண்ணிடுவோம். 1 ஆர் 2 டேஸில் உங்களுக்கு ரீச் ஆயிரும். ஓகேங்களா? இன்றைக்கி நான் டிஸ்பேச் பண்ணுறேன்னா மறுநாள் இல்லை அதுக்கு மறுநாள் 2 டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக உங்கள் கைக்கு கிடச்சிரும். இந்தியா போஸ்ட்டில் எல்லாருக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாமே எஸ்டி கொரியரில் போடுவோம். எஸ்டி கொரியர் எங்களுக்கு செயல்படாத சிஸ்டர், நாங்கள் கிராமத்தில் இருக்கோம் இல்லை அதர் ஸ்டேட்டில் இருக்கோம் அப்படிங்கிறவங்க நீங்கள் மென்ஷன் பண்ணி எனக்கு இந்தியா போஸ்ட்டில் போடுங்கன்னு டைப் பண்ணி அனுப்பிட்டிங்கன்னா நாங்கள் இந்தியா போஸ்ட்லேயும் போடுறோம். இந்தியா போஸ்ட்டு ரீச் ஆகாத எந்த கிராமமும் கிடையாது. மேக்ஸிமம் கேரளாவில் வாங்குறவங்க நிறைய பின்கோடு வந்து எஸ்டி கொரியரில் அவைலபிள் கிடையாது. அவங்க எல்லாருக்குமே நம்ம இந்தியா போஸ்ட்டில் தான் போடுறோம். ஸோ சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிட்டிங்கன்னா டோர் டெலிவரியாகவே நம்ம பண்ணிடுவோம். 1 ஆர் 2 டேஸில். அதுவும் மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் இந்தியாவே எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி போட்ட கலெக்ஷனோட வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத நம்புகிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.